Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 19 வயதிலேயே இந்தியாவின் முதல் போர் விமானியாகி முதல் உலக போரில் சாதித்த இந்த இந்திய ஹீரோ யார் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு முன்பு லார்ட் நார்த்கிளிஃப் என்ற சர்ச்சைக்குரிய ஆனால் செல்வாக்கு மிக்க பிரிட்டிஷ் செய்தித்தாள் அதிபர் தகவல் தொடர்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ஊடகங்களில் தனிப்பட்ட வீரர்களை பாராட்டாத நீண்ட கால பிரிட்டிஷ் கொள்கையை அவர் மாற்றினார். அவரது நோக்கம் ஹீரோக்களை உருவாக்குவதும் முதல் உலக போரில் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து திசை திருப்புவதும் ஆகும். இந்த செயல்பாட்டில் ஏசஸ் அந்த அதிகாரப்பூர்வமற்ற கோட்வேர்டை கொண்ட போர்க்கால விமானிகளின் பெயருமே வெளியிடப்பட்டது. குறைந்த எண்ணிக்கையிலான இந்த விமானிகள் லண்டன் மற்றும் பாரிஸில் பிரபலங்கள் ஆனார்கள். இவர்களில் indra lal roy என்ற இளைஞரும் முதல் இந்தியரும் ஒருவர். துரதிருஷ்டவசமாக அந்த அந்தஸ்தை அனுபவிக்க அவருக்கு ஒருபோதுமே வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்தியா அதை கொண்டாடவும் இல்லை. அதிகாரப்பூர்வமான பதிவின்படி லால் ராய் மேற்கு முன்னணியில் 10 விமான போர் வெற்றிகளை பெற்றார். ஒரு நம்ப முடியாத திறமையான போர் விமானி. அவர் ஜூலை 1918 2 வார இடைவெளியில் தனது வெற்றிகளை அடைந்தார். அவற்றில் 3 ஒரே நாளில் 4 மணி நேர இடைவெளியில் பெறப்பட்டதாகும். ராய் கல்கத்தாவில் பிறந்தார். அங்கு அவரது தந்தை பொது வழக்குகளின் இயக்குநராக இருந்தார். அவரது குடும்பத்தினருமே லண்டனில் ஒரு மதிப்புமிக்க வெஸ்ட்மினிஸ்டர் முகவரியில் சில காலம் வாழ்ந்தனர். முதல் உலகப் போர் வெடித்த போது அவர் லண்டனுக்கு வெளியே உள்ள 400 ஆண்டுகள் பழமையான செயின்ட் பால்ஸ் பள்ளியில் இருந்தார். 18 வயதை அடைந்த சிறிது காலத்திலேயே லால் ராய்க்கு ஃபிளையிங் காப்ஸில், அதாவது RFCயில் சேர்ந்தார். அப்போது பிரிட்டிஷ் இராணுவத்தின் ஒரு படை ராயல் ஏர்ஃபோர்ஸ், அதாவது RAF என்னும் உருவாக்கப்படவில்லை. 4 மாதங்களுக்குள் அந்த நேரத்தில் பெரும்பாலான புதிய விமானிகள் இருந்ததைப் போலவே அவர் 56 ஸ்குவாட்டன், அதாவது RFCக்கு அனுப்பப்பட்டார். ராயல் பின்பு ஏர்கிராஃப்ட் ஃபேக்டரி, அதாவது SE5 இயக்குவது இதுவே முதன்முறை. இந்த தனித்துவமான பிரிட்டிஷ் சாரணர் வகை அந்த நேரத்தில் போராளிகள் அழைக்கப்பட்டனர். அடுத்ததாக ஏப்ரல் 1917 ராய் ஃபிளையிங் காப்ஸில் இடம்பெற்றார். மேலும் அவர் 2வது லெப்டினன்டாக தரப்படுத்தப்பட்டார். பின்னர் அக்டோபரில் அவருடைய எண் 56 படைப்பிரிவில் சேர்ந்தார். பின்பு பறக்கும் ஏஸ் கேப்டனான ரிச்சர்ட் மொபேரி தலைமையில் ஏ விமானத்திலுமே உறுப்பினராக இருந்தார். பின்னர் அவர் 1918 இந்தியாவின் முதல் மற்றும் ஒரே பறக்கும் விமானியானார். அவர் அக்டோபர் 1917 RAF சேர்ந்தார். சுட்டு வீழ்த்தப்பட்டு பிரெஞ்சு சவக்கிடங்கிலுமே அவர் வைக்கப்பட்டார். அவர் குணமடைந்து அடுத்த ஆண்டு ஜூலையில் திரும்பி வந்தார். அதன் பிறகு 13 நாட்களில் 10 விமானங்களை சுட்டு வீழ்த்தினார். 1918ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி ஜாக் ஸ்டோஃபல் 29இன் ஃபோக்கர் போராளிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டார். பின்னர் அவர் சிறப்புமிக்க டிஸ்டிங்கிஷ் ஃப்ளையிங் கிராஸ் பாராட்டப்பட்டார். பிரான்சில் உள்ள எஸ்ட் ஃபெல்லெஸில் பொது மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருடைய 100வது பிறந்த நாளில் இந்திய அரசாங்கம் 1998இல் அவரது பங்களிப்புகளை கௌரவிக்கும் வகையில் தபால் தலையை வெளியிட்டது. பின்னர் அவரது மருமகன் சுப்ரதோ முகர்ஜி இந்தியாவின் முதல் விமானப்படை தளபதியானார். இந்திரா லாலின் மூத்த சகோதரர் பரேஷ் லால் ராய் இந்திய குத்துச்சண்டையின் தந்தை என அழைக்கப்படுகிறார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.